ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் கடுகு, வெந்தயம் போட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதக்கணும். அதுக்கப்புறமா ஒரு டொமேட்டோ, அப்புறமா கொஞ்சம் இஞ்சி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இஞ்சி போடுறதுனால குழம்புக்கு நல்ல ஸ்மெல் வரும். இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா 2 ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் தனியா பவுடர் போட வேண்டாம், ஏன்னா சாம்பார் பவுடர் போட்டதுனால தனியா பவுடர் தேவை இருக்காது. மசாலா எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் புளி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது வேக வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கு குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா குழம்பு கொதிக்க வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இது போடுறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சேப்பங்கிழங்கு குழம்பு ரெடி. நீங்கள் எல்லோரும் கூட வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.